அப்படியே போங்க, நான் தான் பண்ணுவேன். ஜூம் பண்றீ
இதெல்லாம் என்னோடது, இதெல்லாம் உங்களோடது.
பில்லு
ம்
மணி அடிச்சிருச்சு எங்களுக்கு. இது எதுக்கு சோத்துக்கு?
சோத்துக்கு.
சோத்துக்கு சோறு திங்கிறதுக்கு
ஆனா இது வந்து சோத்துக்கு இல்ல, காப்பிக்கு. எங்களுக்கு இன்டர்வல் டைம், இன்டர்வல் டைம் எங்களுக்கு.
அஞ்சு மணிக்கு தானே சோறு திம்போம்.
எப்படியெல்லாம் என்ன கேவலப்படுத்துறா பாருங்க இவ. ஆக்சுவலா இது சாப்பாடு டைம் தான், ஒன்றரை மணிக்கு பெல் அடிக்கும்.
ஆனா நாங்க சாப்பிடுறது அஞ்சு மணி.
மயிலே சுருக்கு போய் இங்க வேறு
எவ்வளவு அசிங்கப்படுத்துறா.
அழகா இருக்குல்லக்கா?
சசிகா நல்லா இருக்குல்ல?
போக்கா எனக்கு வேணும்,
ரொம்ப நன்றிங்கக்கா.
ஏ குடுடி, அழகா இருக்கு
எனக்கு வேணும்.
கழட்டக்கூடாது சசிகா. இது வந்து
How கனிமொழி.
குடுடி.
என்னன்னு தலையும் புரியல வாழும் புரியல. நீ எடுத்து சொல்லு மைத்திலி, நம்ம என்ன பண்ணோன்னு.
இது வந்து சசி கலாக்கான்னு ஒரு அக்கா வந்து கேமராமேன், எங்க கூட என் கூட பிறந்த அக்கா மாதிரி.
ஆமா,
அந்த அக்கா அந்த அக்கா நாலு வருஷமா
கேமரா பக்கம் திருப்பு. கேமரா இப்படி என் கூட பிறந்தா
என் கூட பிறந்த அக்கா நாலு வருஷமா இங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அக்காக்காக சின்ன கிஃப்ட், கிஃப்ட்னு இல்லை, இதுக்கு நான் என்ன சொல்றதுக்கா,
அவங்களுக்காக நம்ம சேர்த்து வச்சது,
இந்த அக்கா சசிகா வந்து சேர்த்து வச்ச பெருமை.
சேர்த்து வச்சோம். இது வந்துட்டு பெருமைக்கு பீத்தாத்துறதுக்கு இதுக்கெல்லாம் கிடையாது, பெருமை கிடையாது.
சத்தியமா இது பெருமைக்கே கிடையாது.
ஏன்னா அப்படி பண்ணா நாங்க ஒரு ஃபங்க்ஷன்ல வச்சு எல்லாரும் இன்வைட் பண்ணி கூட கொடுத்துருப்போம், அதெல்லாம் கிடையாது.
உம்
யாரு தெரியுமா, இங்க வாங்க, நிறைய பேர் கேக்குறீங்களா உங்க கேமராமேன் யாருன்னு. அபவுட் திருப்பு
இவங்கதான்
எங்க வந்துருச்சு சசிகாக்கு?
இது வேற நான் சொல்ல மறந்துட்டேன். இவங்க ரெண்டு பேரும் ஆனந்த கண்ணீர், ரெண்டு பேரும் அழுதுட்டு இருந்தாங்க. அது யாரும் நீங்க பார்க்கல. ரெண்டு பேரும் இந்த காலுகிறாங்க, இந்த காலுகிறாங்க.
அப்படிலாம் இல்லை, அப்படிலாம் இல்லை. இந்த அக்கா வந்துட்டு நான் அந்த பிஸ்னஸ் காஸ்மெட்டிக்ஸ் சாரீஸ் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணி மூணு நாலு வருஷம் இருக்குல்ல அக்கா.
ம்
ஸ்டார்ட் பண்ண டைமில் வந்து என் வீட்டில் வந்துட்டு நானே ஹஸ்பண்டு, நாங்கள் எங்கள் கிஷோரு, நாங்கள் மட்டும் தான் தனியாக இருக்கோம். எங்களுக்கு வந்துட்டு சப்போர்ட்டுக்கு யாருமே இல்லை. அப்போ வந்துட்டு டைமுக்கு சாப்பிட முடியாது. அந்த மாதிரி டைமில் வந்துட்டு இந்த அக்காவை நான் ஃபஸ்ட்டு வேலைக்கு எடுத்ததே வந்துட்டு இந்த பிஸ்னஸ்க்காக தான் நான் எடுத்தேன். ஆனால் அதுக்கப்புறம் வந்துட்டு இது அந்த அக்காவுக்கு செட் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு வேலைக்கும் எடுத்தது. நாங்கள் வீட்டு வேலைனா எப்படின்னா என்ன பார்த்துக்கிறது, இன்னொன்று என் குட்டி குஞ்சு என் வயிற்றுல வளர்ந்துச்சுல, அது வந்து இவங்க செஞ்சு கொடுத்த சாப்பாட்டுலேயே கருவாட்டு குழம்புலேயே தான் அதிகமாக அது வளர்ந்து வந்துச்சு, சரிங்களா? அது ஒன்று. இன்னொன்று வந்துட்டு வீட்டில் எல்லா வேலையும் பார்ப்பாங்க. வீடு துடைக்கிறதுலேருந்து, துணி துவைக்கிறதுலேருந்து, பாத்திரம் தேய்ச்சி எனக்கு சாப்பாடு செஞ்சு கொடுத்து, அது இல்லாமல் கடையில் வந்து வேலை செஞ்சு முடியாது. அங்கிருந்து பஸ்ஸும் கிடையாது இவங்களுக்கு. இவங்க வீட்டிலேருந்து எங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு பஸ்ஸு கிடையாது. பஸ்ஸில் வந்து ஒரு அரை மணி நேரம் நடந்து வரணும், அந்த காட்டுக்குள்ளே நடந்து வரணும். அங்கேருந்து நடந்து வந்து எனக்கு கரெக்ட் டைமுக்கு சாப்பாடு கொடுத்து, அதாவது இப்போ நமக்கு வந்து உடம்பு முடியல அப்படின்னா நம்ம அப்பா அம்மா அண்ணன் அவங்க எல்லாம் வந்து துடிச்சு போவாங்க, ரொம்ப அந்த பாசத்துல சொல்லுவாங்க.
அது எல்லாம் ஏன்க்கா
ஆனா இவங்க என் கூட பிறக்கல. பட் நாங்க இன்ன வரைக்குமே எதுலையும் உங்களை நாங்க ஒதுக்குனது கிடையாது. அதே மாதிரி இந்த கடையில வந்து ஏகப்பட்ட பிரச்சனை இருந்துச்சு பாத்துக்கோங்க. பிரச்சனைனா கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இவங்களை வந்து கடையை விட்டு துரத்துற அளவுக்குலாம் பெரிய பிரச்சனையெல்லாம் இங்க வந்துட்டு நிறைய நடந்திருக்கு.
தெரியல.
இப்போ இல்ல, முன்னாடி. அப்பயுமே பொறுத்து பொறுத்து போய் இன்ன வரைக்கும் ஒரு நாள் கூட, இந்த நாலு வருஷத்துல ஒரு நாள் கூட என்னைய என்னன்னு கேள்வி கேட்டது கிடையாது. நான் ஒரு வேலை சொன்னா அக்கா உடனே ஆ சரிங்கக்கா, எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் சரி, இங்கிட்ட சேல் எடுப்பாங்க, இங்கிட்ட கடை வேலை பார்ப்பாங்க. அதே மாதிரி எங்களோட வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு நாளே கூட ஆயிரும், அப்பயும் வந்து எடுப்பாங்க. என்ன சொல்றதுன்னா எந்த ஒரு இடத்துலயுமே வந்து நான் இதை பண்ண மாட்டேன் அதை பண்ண மாட்டேன் அந்த மாதிரிலாம் சொன்னது கிடையாது. ஸோ அதுலேருந்தே இவங்களுக்கு வந்து நான் நிறைய வந்து நான் யோசிச்சு வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம குடும்பத்துல ஒரு ஆள் மாதிரி. இன்னொன்று இவங்க வந்து ஹஸ்பண்ட் கிட்ட சொல்ற விஷயம் என்ன தெரியுமா, அடிக்கடி என்னடி சொல்லுவாங்க, என்ன என்னக்கா சொன்னீங்க, நீ இல்லைனாலும் சசியக்கண்ணை பார்த்துக்குவாங்க, நான் போறேன் அப்படின்றவாங்க. அடிக்கடி அந்த வார்த்தையை சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து எப்படி வரும்னா நம்ம மேல ஒரு நம்பிக்கையில வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு குட்டி குட்டியா நான் சேவிங்ஸ் அப்படியே பண்ணுவேன் நான், இந்த நகை கட்டுறது அந்த மாதிரி. அந்த மாதிரி சசியக்காவுக்கு ஒரு கம்மல் கட் கம்மலுக்காக சீட்டு போட்டு வச்சிருந்தேன். ஏப்பா பார்த்தாலும் குடும்பம் ஒரு நாள் கூட இந்த மாதிரி உருப்படியா ஒரு மாசமா சம்பளம் வாங்கியிருக்காங்க, வாங்கினதே கிடையாது.
வாங்கல.
அப்பப்ப கடன் வாங்குறது கட்டுறது. இதுல இவங்க மேல உள்ள பெரிய ஒரு மரியாதை என்னன்னா, உம் சசிகா வந்து வீட்டுல நிறைய பிரச்சனைகள், நிறைய கஷ்டங்கள், இந்த மாதிரி கேரக்டர்ஸ்லாம் எனக்கு நான் ரொம்ப பிடிக்கும்னு நான் சொல்லியிருக்கேன்.
ம்
இன்ன வரைக்கும் அவங்க ட்ராக்கு கொஞ்சம் கூட விலகுனது கிடையாது. எவ்வளவோ பெரிய பிரச்சனைகள்லாம் வந்து அவங்க அந்த மாதிரி போயிருந்தாங்கன்னா மேபி ரொம்பவே நல்லா வாழ்ந்துருக்கலாம். பட் ஆனால் அக்கா வந்துட்டு அந்த மாதிரி இதுலலாம் போகாம ஸ்டில் இப்போ வரைக்கும் குழந்தைக்காகவும் அண்ணா அண்ணாவோட எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் அதெல்லாம் அனுசரித்து கண்ணியமாக வந்துட்டு இருக்காங்க. அந்த கேரக்டர் தான் இவங்கள்ட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது. அது மாதிரி என்னை வந்துட்டு சொந்த கூட பிறந்த தங்கச்சி மாதிரி பார்க்குறது. நிறைய பேருக்கு என் கடையில் வரவங்க எல்லாருக்குமே தெரியும், ரெகுலராக வரவங்க எல்லாருக்குமே தெரியும். என்னை வந்து ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப கேர் பண்ணி பார்த்துக்குவாங்க. எவ்வளோ விஷயங்களை பொறுமையாக போயிருக்காங்க. நிறைய சொல்லலாம். அந்த மாதிரி எனக்கு லைஃப்ல ரொம்ப பிடிச்சவங்க வந்து இவங்களும் ஒருத்தவங்க. இதுக்கடையில ட்விஸ்ட் பண்ணி விட்டதெல்லாம் நிறைய அந்த மாதிரி நடந்திருக்குல்ல சசிகா. உட்காந்து போல் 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 போல்னு அழுவாங்க. என்கிட்ட சொல்றது கிடையாது, நானா கேட்பேன் என்னக்கா பிரச்சனை எனக்கு பிரச்சனை சொல்லி கேட்டிருக்கேன் அடிமைக்குது.
நிறைய கேட்டிருக்கிறீங்க, ஆனா சொல்ல மாட்டாங்க.
நிறைய கேட்பேன் நான், வாயிலேருந்து வராது. ஒன்றும் இல்லைங்கக்கா, சரிங்கக்கா, பரவாயில்லைங்கக்கா, போல் போல்னு அழுதுருவாங்க, அவ்வளோதான். இன்ன வரைக்கும் என்ன ஒரு நாள் கூட எடுத்து பேசுனது கிடையாது. ஸோ அவங்களுக்காக ஒரு சின்ன கிஃப்ட். நல்லா இருக்கான்னு காட்டுறி சசிகாவுக்கு.
நல்லா கிஃப்ட் எல்லாம் இல்ல, இது நீங்க பாசமா எடுத்து பாசமா ஆசையா எடுத்து கொடுத்துருக்கீங்க.
கிஃப்ட்னா நான் ஆசைப்பட்டு பாசமா எடுத்து கொடுத்தது. கோல்டுல கம்மல் எல்லாம் நினைப்பீங்க, உனக்கு இப்போ கோல்டு விற்கிற விலைக்கு நீ இதெல்லாம் வாங்குறியான்னு நினைப்பீங்க. இது இப்போ சேர்த்து வச்சது இல்லை, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து குட்டி குட்டியா சேர்த்து வச்சு ஆ
இருங்க இருங்க இருங்க. அவங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்களா? எங்களுக்கு ஒரு கிட்கேட்டாச்சும் வாங்கிட்டு வந்தீங்களா?
வந்துடாளுங்க பாருங்க சண்டைக்கு. நல்லா வேலை செய்யுங்க பாருங்க, வர்றா பாருங்க வர்றா பாருங்க.
ஆ அக்கா உண்மையை சொல்லுக்கா, உண்மையை சொல்லுங்க. நல்லா வேலை செய்யுங்க.
ஏ இவ வேலை செஞ்சது வந்து ஆறு மாசம் ஆகலைங்க, இவளுக்கு இன்க்ரிமெண்ட் போட்டு கொடுத்துருக்கேன்.
எவ்வளவு கஷ்டம்.
இவருக்கு கையை பிடிக்கிறா பாருங்க, இது சொல்லாதுங்க பாருங்க.
இருங்க இருங்க அக்கா, இருக்கா.
ஏ திருப்பி கேமராவை திருப்பு.
இங்க பாருங்க.
அக்கா
என்னடி கைய வச்சு விடாதடி.
அக்கா டிக்கெட் வாங்கி கொடுக்கா அக்கா.
சரிடி வாங்கி தரேன்டி. இங்க பாருங்க, உண்மையிலுமே இங்க பாருங்க, வேலை செஞ்சவங்களுக்கு நான் கரெக்டா செஞ்சிருவேன்.
நான் ஆமா நான் ஒத்துக்கிறேன்.
ஆ
அக்கா வந்து ஆறு ஆறு மாசம் கூட ஆகல சேர்த்தி கொடுத்துட்டாங்க, நான் அதை ஒத்துக்கிறேன்.
ஆ இன்கிரிமெண்ட் போட்டிருக்கேன்.
ஆனா ஆனா
இது வந்து நாலு வருஷம் உழைப்புடி.
டிக்கெட்
சரி நான் கிட்கேட் வாங்கி கொடுத்துறேன், பிள்ளைங்க ஏமாந்துருவாங்க.
சத்தியமா இருங்க, சத்தியமா
ஓ மேல
கலாக்கா மேல சத்தியம் பண்ணுங்க.
இல்ல இல்ல நான் வாங்கி கொடுத்துருவேன்.
பண்ணுங்க, வாங்கி கொடுக்க மாட்டேன்னு சொல்ல போறேங்க.
ஆ வாங்கி கொடுத்துருவான். திருப்பி ஐயோ
எந்த கையில பண்றாங்க
பண்ணுங்க.
பீச்சாங்கையில.
திருப்பி கேமரா
நீங்க எல்லாரும் வந்து நீங்க தான் சாச்சி பாத்துக்கங்க, சத்தியம் பண்ணி இருக்கிறாங்க.
ஆ பாத்துக்கோங்க. நம்ம என்னமோ சொல்லிட்டு செய்யாத மாதிரி நீ சத்தியம் பண்ணு சத்தியம் பண்ணுங்கிற.
சத்தியமா நான் கிட்கேட் வாங்கி கொடுத்துருவேன். ஆ கேளுங்க சசிகா,
அப்புறம் வாங்கிக்கலாம் இப்புறம் வாங்கிக்கலாம் வாங்க. கரெக்டா காபி குடிக்கிற டைம் வாங்கி தருவீங்க.
உண்மையிலுமே சொல்றேன், இது வந்து பெருமை. பெருமைனா எப்படி தெரியுமா, இது வந்து எல்லாருக்கும் முன்னாடி வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷன்லாம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி, ஏன்னா இப்போ நகை விற்கிற ரேட் உங்களுக்கு நல்லா தெரியும், அப்பெல்லாம் பண்ணி தாட் புடுன்னு கொடுப்பாங்க. நம்மளுக்கு அது கிடையாது. நம்ம உண்மையா இருக்கவங்களுக்கு, நமக்கு கரெக்டாக இருக்காங்க, நம்ம மேலே பாசமாக இருக்காங்க அப்படின்னா நம்ம சொந்த பந்தத்துக்கு தான் நம்ம வந்து செய்யணும்னு கிடையாதுங்க. நம்மளை சுற்றி இருக்கவங்க கரெக்டாக இருக்காங்க, அவங்களால நம்மளுக்கு வந்து ஒரு சந்தோஷம் கிடைக்குது அப்படின்னா அவங்களுக்காக நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம். நான் பண்ணது பெரிய விஷயம் கிடையாது, பட் சின்ன விஷயம் தான். பட் எனக்கு நான் சசிகலாவை பற்றி ரொம்ப நாளாவே நான் சொல்லணுன்ட்டு இருந்தேன். நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டுட்டே இருப்பீங்க, யார் உங்க கேமராமேனு, சூப்பராக வீடியோ எடுக்கிறாங்க. மைதிலி எடுப்பா, பட் மைதிலி இப்போதான் வந்து எடுத்திருக்கா. பட் நாலு வருஷமா என்னோட பிஸ்னஸ் கெயின் ஆகுறதுக்கு ஒரு கை மாதிரி இருந்தது சசிகலா தான். யாருமே இல்லாமல் அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண ஸ்டார்டிங்லேருந்து ஜீரோவாக இருந்ததுலேருந்து சசிகலா என் கூட ட்ராவல் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு சின்ன விஷயம், அவ்வளோதான். மற்றபடி வேற ஒரு ஈர வெங்காயமும் கிடையாது. இதில் வந்து கமெண்ட் அடிப்பீங்க, பெருமைக்காக போடுறேன் அப்படின்னு. அப்படி பெருமைக்காக போடணும்னா நம்ம எவ்வளோ போடலாம் சசிகா?
இந்த மாதிரி சென்ட் பண்ணுங்க, நிறைய போடலாம்.
நிறைய போடலாம். நாங்கள் மாதம் மாதம் நிறைய போடலாம். நாங்கள் இதை பண்ணுறோம் அதை பண்ணலாம் போடலாம். எங்களுக்கு அது கிடையாது. ஒரு நல்ல உள்ளத்துக்கு நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு இது, அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் வேற எதுவும் நினச்சிக்காதீங்க. கமெண்ட் என்னமோ வருது, மைத்திரி கமெண்ட்டை பாரு, ஆறு பிச்சு மைனா பாரு, அதுல என்னமோ கமெண்ட் வருது பாரு, தூக்கு.
எப்படி
இதெல்லாம் தானே ஆர்வம், போட்டோன்னே கிளம்பிடுவாங்களே எல்லாம். ஏய் இருடி இருடி, பிளாக் பண்ணி விட்றாதடி. எங்க உங்க மானாமதுரையில இருந்து பார்த்துட்டு இருக்கனா என்ன சொல்லியிருக்காங்க?
இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, ரிப்ளை பண்ணுவாங்க.
சூப்பரா இருக்குங்களாமா எல்லா வீடியோவும்.
அப்படியா?
எங்க வீட்டுல எப்படி சொல்லுவாங்க, எங்க நாத்தனா உங்க வீடியோல நிறைய பார்த்துட்டு இருக்குங்க.
நாத்தனா சசிகாவோட நாத்தனா வீடியோ பார்ப்பீங்களாமா? அதனால சசிகா அது வந்து சசிகா சூப்பர் கேரக்டருங்கக்கா. உங்க யாருக்கும் தெரியாதுன்னு நினைக்கிறேன், ஏன்னா அவங்களாம் உங்க கூட வந்திருக்க மாட்டாங்க. பட் என் கூட இருக்காங்க நாலு வருஷமா. ஒரு ரொம்ப டீசெண்டாக ரொம்ப நீட்டாக குடும்பத்துக்காக உழைக்கிறவங்க. இவங்களை எப்படியாவது ஒரு மாசம் சம்பளத்தை உருப்படியா வாங்க வச்செல்லாம் நானும் போராடுறேன். பயவுல ஒரு மாசம் கூட உருப்படியா சம்பளம் வாங்குறது கிடையாது.
சத்தியமா முடியாது.
ஆனா நல்ல பெர்ஃபார்மன்ஸுங்க, சம்பளத்துக்கு மேல பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணுவாங்க, நல்ல இன்சென்டிவ்ஸ் எல்லாம் நான் கொடுக்கலாம். பட் என்ன தெரியுமா, மாசம் மாசம் கொஞ்சம் கொஞ்சமா வாங்கியே காலி பண்ணிடுவாங்க. குறைஞ்சது ஒரு மாசம் சம்பளம் வாங்குச்சுன்னா ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் வாங்குற அளவுக்கு இந்த அக்கா கிட்ட டேலண்ட் இருக்கு. பட் கடன் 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 சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு இந்த நாலு வருஷமாவே கடன் தான் அடைச்சிட்டு இருக்காங்க. ஸோ வந்துட்டு நாத்தனா அவங்க பார்த்தீங்கன்னா சசிகாவோட கேரக்டர் நான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, ரொம்ப நல்ல கேரக்டருங்க, விட்டுறாதீங்க சரிங்களா? கிடைக்காது உங்களுக்கு இப்படியெல்லாம் ஒரு நாத்தனா சொல்லிட்டேன் சசிகா. சசிகா சொல்லி
எல்லாம் அழுகறீங்க அழுங்க.
அப்படிலாம் இல்ல, சும்மா நானே இதை வாங்கிட்டு வந்து சசியக்கா மிரட்டுற அந்த வீடியோ நாங்க இதுல வரல. மிரட்டின உடனே சசியக்கா மின்னுக்கோ அப்படிலாம் நான் சொல்லிருக்க மாட்டேன், கண்ணை தொடச்சு தொடச்சிட்டு வேகமா அழுகுறாங்க. சிரிப்பு வந்துருச்சு எங்களுக்கு. சரி அதுக்கு மேல அழுக விட வேணாம் சொல்லிட்டு தான் கேமரா ஆஃப் பண்ணிட்டோம். ஓகேவா? இதை ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன். நீங்களும் அந்த மாதிரிலாம் பண்ணுங்க. எல்லாம் வந்து நம்ம சம்பாதிச்சு நம்மளே வந்து வாழணும், நம்ம குடும்பத்துக்கு மட்டுமே பண்ணணும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. நம்ம கூட சப்போர்ட் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு ஒரு சின்ன சின்ன கிஃப்ட்டு பாசமாக வாங்கி கொடுக்குறது அதெல்லாம் பண்ணுங்க. அப்போல்லாம் நல்லா ஒரு ஹாப்பியாக இருக்கும். பரவாயில்ல நம்ம எதுவும் செய்யாட்டி நம்ம கூட இருந்து நமக்கு ஆதரவாக இருக்காங்களேன்னு ஒரு நம்பிக்கை வரும் இல்லையா? அதுக்காக தான் அதெல்லாம்.
ரொம்ப சும்மா இருக்கு.
இல்ல இல்ல கரெக்டா இருக்குது, கரெக்டா இருக்குது.
என்னடி நான் இங்கே ஒருத்தி நான் வந்து அடுத்து கிக்கெட் வாங்கி கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன். இது இவங்களுக்கு மட்டும் இல்லை, இவளும் நல்லா வேலை செய்யலாம், பிரியாவும் நல்லா வேலை செய்யறாங்க.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
எல்லாம் யாரு வேலை செஞ்சாலும் என்னால் என்ன முடியுமோ நான் பண்ணுவேன்.
இப்ப இப்ப சரி அவங்களுக்கு குடுக்குறமே புள்ளைங்க பொக்குன்னு போகுங்க.
ஊர்ல இருக்கிறீங்களா கிளம்பி இங்க வேலைக்கு வர போறாங்க.
கிட்கேட்டாவது தின்னுங்கன்னு வாங்கிட்டு வரக்கூடாது.
சரி போய் வாங்கிட்டு வாடி, பெரிய கிட்கேட்டா வாங்கிக்க.
இருங்க, ஊர்ல இருக்கிறீங்களா கிளம்பி இங்க வேலைக்கு வரைக்கும் வர போறாங்க. நடக்குதா இல்லையான்னு பாரு.
இல்ல ஏற்கனவே நாங்க வீடியோ பண்றதுக்கு ஐயோ ஏன் கேக்குறீங்க?
இப்பதான் ரெண்டு குத்து வித்து போச்சு.
என்னடி டெய்லி வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கு மெசேஜ், நான் கஷ்டத்துல இருக்கேன் ரெண்டாயிரம் ரூபாய் பணம் கொடுங்க, அப்புறம்
காசு கொடு, நான் போய் வாங்கிட்டு வரடியே.
ஆமா, ஐயோ
வந்து என் குழந்தைக்கு படிப்பு செலவு. அவங்க உண்மையும் சொல்றாங்களா பொய் சொல்றாங்களான்னு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது.
ஆஹா, கால் வலிக்குது, சிலிண்டர் வாங்குற காசு இல்ல, சிலிண்டர் வாங்குற காசு கொடுங்க.
முந்தா நேத்து முந்தா நேத்து ஒரு ஃபோன் பண்ணிட்டு அழுதுச்சு, எட்டாயிரம் ரூபாய் பணம் கொடுங்க, அடுத்த வாரம் கொடுத்துட்றேன் மேம், ரொம்ப ப- கஷ்டத்துல இருக்கிற அப்படின்னு.
ஐயா என்னங்க பாவம் பண்ண, நான் ஹெல்ப் பண்றேன்னு தான் சொன்னேன். அதாவது நான் பண்றேன் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் என்ன சொல்றதுன்னா படிக்கிறவங்க அப்புறம் இந்த ரொம்ப கஷ்டப்படுறவங்க அவங்களுக்குலாம் வந்துட்டு என்னால முடிஞ்ச ரொம்ப பெரிய அளவுக்குலாம் பண்ற அளவுக்கு நான் பெரிய ஆள் கிடையாது.
அது காசெல்லாம் கொடுக்க மாட்டேன் கையில.
அஃப்கோர்ஸ் தெளிவு.
ம்
நான் விட்டாலும் அக்கௌண்ட்ஸ் தான் பாக்குறேன், பத்து பைசா நான் ஒத்த விட மாட்டான். ஏட்டி வாடகை கொடுக்கணும்னா அக்கா நீங்க வந்து அக்கௌண்ட்ல இருந்து எடுத்து கொடுங்க, இங்க வேணா கேஷ் கடையில இருக்கும், எடுக்க விட மாட்டான். அதனால மைத்தில இருக்கிற வரைக்கும் என்னை யாரும் அசைக்க முடியாது. இதுக்கு முன்னாடி கூட நிறைய கொடுத்து ஏமாந்துருக்கேன். யாரு கொடியெல்லாம் அனுப்பிச்சுட்டு இருக்கீங்க? எவ்வளவோ அது எத்தனை அத்தனை ஜீரோ போடி இருக்கா சிஸ்டர் கேட்டிருக்கீங்க. எத்தனை ஜீரோ கோடி ரூபாய் கேட்குறீங்களா? அதுக்கு மேல அந்த அளவுக்குலாம் நம்ம பெரிய ஆள் கிடையாதுங்க. ஏங்க இப்படி
எத்தனை ஜீரோ என்னக்கா எண்ணிட்டு இருக்கீங்க?
நிறைய ஜீரோ போட்டு இருக்கா சிஸ்டம்மா? அவ்வளோ வசதி இல்லை. சரி ஓகே, இந்த விஷயத்த ஷேர் பண்ணு பண்ணியாச்சு. சரி போங்க போங்க, சட் பண்ணு வேலை பாருங்க போங்க. அடுத்து பிரபா ஹாய், எனக்கு ஒரு பையன் இருக்கான், ஹஸ்பண்ட் இல்லாம கஷ்டப்படுறேன்.
அதுக்கு
நீங்க தாங்கள் ஏதாவது சொல்ல விரும்புகிறீர்களா?
அதான் இல்ல நான் எதை சொல்லி நீங்களே ஒரு தவளை தன் வாயால கெடும்பாங்க. விடுங்க. இனி இன்னைக்கு எத்தனை ஃபோன் வரப்போகுதோ.
ஐயோ ஏங்க அவங்க வந்து உழைச்சிருக்காங்கங்க, எனக்காக உழைச்சி கொடுத்துருக்காங்க அந்த அக்கா.
எவ்வளோ வெயிட் இருக்கீங்க?
எத்தனை நாள் தெரியுமா, நைட்டு மிட் நைட் ஆனாலும் பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம் எனக்கு உடம்பு சரியில்லைனா இங்கேருந்து குடுக்குன்னு உடியாருவாங்க அந்த அண்ணாவை கூட்டிட்டு.
என்ன ஏஜ், எவ்வளோ வெயிட் இருக்காங்க, அந்த டீட்டெயில்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்க.
எது சொன்னாலும் ம்ஹும், ம்ஹும் அப்படி சொன்னதே கிடையாது. சரிங்கக்கா சரிங்கக்கா சரிங்கக்கா. அப்படியே
எனக்கு கொஞ்சம்
ஜிபே பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டும்
லாட் ஆஃப் ஒர்க் இருக்கும்.
வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணுங்க அந்த நம்பருக்கு.
அட்ரஸ் சென்ட் பண்ணி விடுங்க.
இங்கிட்ட வந்துட்டு வீடியோ எடுக்கணும், சேல்ஸ் எடுக்கணும், கடையை மெயின்டைன் பண்ணணும்,
மைதிலி வேற லெவல்.
நல்லா இருக்கா?
சம்டைம்ஸ் கொரியர் பிரச்சனை வரும். எல்லாத்தையுமே வந்து சிங்கிளாக ஹேண்டில் பண்ணுவாங்க. நிறைய பேர் கேட்ட விஷயம், யார் உங்களுக்கு கேமராமேன்? சசிகா தான். இதில் ஒருத்தர் மெசேஜ் பண்ணியிருந்தான், என்ன உன் பின்னாடி வந்து ஒருத்தவங்க கேமரா தூக்கிட்டு வர வரைக்குமே நீ பெரிய ஆளு தான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு தடவை ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தான். கொம்மால்
ம் ம் போதும்.
ஆ, ஆ.
கட் பண்ணிருங்க, பொய்யால சொல்ல வந்தது வேற மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி டைம்லலாம் எனக்கு அவ்வளோ கடுப்புங்க, அவ்வளோ கடுப்பு வந்துச்சு. ஏன்னா நம்ம என்ன அவ்வளோ பெரிய ஆளா கேமரா தூக்கிட்டு வரதுக்கலாம் அதெல்லாம் கிடையாது. எங்கேயும் போனால் நாங்கள் லூஸ் மாதிரி எங்ககிட்ட எங்கள் கடையில ஒரு பத்து பன்னெண்டு ஃபோன் இருக்கும்.
வந்துருவான்னு வெயிட் பண்ணுங்க.
இந்த ஃபோனில் ஏதாவது ஒரு ஃபோனில் வீடியோ எடுப்போமே தவிர எங்களுக்கு கேமராமேனு, எடிட்டிங்க்கு ஆள் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. பட் ஆனால் எனக்கு எடிட்டிங் ஆள் வேணும் தான், அது வந்து அஃபிஷியல் ஒர்க்குக்காக வேணும்.
பன்னெண்டாம் தேதி இல்லையா?
நான் சொன்னேன், என்ன பிளாக் பண்ணுங்க ஒரு டைம். அடே ஜே ஜே ஜே
ம்
தப்பா எனக்கு ரொம்ப பிடிக்கும்க்கா, எங்கள் அக்கா உங்களை மாதிரி தான் இருப்பாங்க. வேலைக்கு எங்களுக்கு இன்னும் ஆள் வேணும் சரிங்களா? லோக்கலில் வந்துட்டு அன்னூரில் யாராவது ஆள் இருந்தீங்கன்னா வாங்க சரியா, கண்டிப்பாக வாங்க.
கல்யாணம் ஆன பிள்ளைகளா வாங்க.
ஆமாம், கல்யாணம் ஆன பிள்ளைங்களா வாங்க, கல்யாணம் ஆன பிள்ளைங்களா வேண்டாம் எங்களுக்கு.
ம் ஆமா.
வணக்கத்துங்க.
என்ன படிச்சிருக்கணும்? டிகிரி தான் முடிச்சிருக்கணும் சொல்லுங்க.
ம்
அப்படிலாம் கிடையாதுங்க, டிகிரியெல்லாம் தேவையில்லை. உங்கள் ஃபேன்ஸ்க்கு பெரிய ஆள் தான் அக்கா, மூக்குத்தி தான் அழகுக்கா. எங்கள் ஆத்துக்கார் வாங்கி கொடுத்தது, இதெல்லாம் சொல்லி ஆகணும். அக்கோ அப்படின்னு ஒரு பொண்ணு மெசேஜ் பண்ணிருக்கு.
நான் கூட சசிகலா
அக்கா உடனே ஃபேம திரும்புறாங்க. இன்னொரு விஷயம் தெரியுமா சசிகா, உங்களுக்கு வயசு ஒரு இருக்கும்ல?
எவ்வளோ? அஞ்சு.
ஆ, சசிகா என்னை விட ஒரு ஆறு வயசு மூத்தவங்க. என்னை அக்கான்னு தான் சொல்லுவாங்க, அக்கான்னு தான் சொல்லுவாங்க. எனக்கு சிரிப்பா இருந்துச்சு ஆரம்பத்துல, அப்புறம் போக போக தெரியல. நானும் அவங்களை அக்கான்னு தான் சொல்லுவேன். இன்ன வரைக்கும் எனக்கு பேர் சொல்லி கூப்பிட்டது வாங்கம்மா போமா அந்த மாதிரி சொன்னதில்ல.
ஒரு கஸ்டமர் அப்படிதான் சொல்லுவாங்க. அவங்க எல்லாம் உங்களை அக்கா மாதிரி இருக்காங்க, எல்லாரும் உங்களை அக்கா அக்கான்னு கூப்பிடுறாங்க.
எப்படி பப்ளிக்ல வச்சு இந்த கும்கி என்ன அசிங்கப்படுத்துறா பத்தியா? இதை கேட்க மாட்டியா நீ?
அதுதாக்கா உண்மைதான். அதுதாக்கா அக்கா, அது தங்கச்சிக்கா.
அது அவங்க எப்படி மெசேஜ் பண்ணுவாங்க, நீங்க குட்டியா அழகா இருக்கீங்க, நீங்க கியூட்டா இருக்கீங்க அப்படின்னு.
உனக்கு தான் நான் கிக்கெட் வாங்கி தரேன்னு சொல்லிட்டேன்ல, பெருசா வேணா உனக்கு வாங்கி கொடுத்துருடி. எப்படி அசிங்கப்படுத்துறா பாருங்க.
ஏய்
தரக்கா.
அது என்னன்னா, இங்க ஆஷான்னு ஒரு பொண்ணு கடைக்கு வந்திருந்தாங்க, திங்ஸ் வாங்குறதுக்காக வந்திருந்தாங்க. சசிகா உங்களை நான் வீடியோல பார்க்கும்போது ரொம்ப பெரியலா இருந்தீங்க, இருக்கிறதுல நீங்க தாக்கா ரொம்ப சின்னவங்களா இருக்காங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த பொண்ணு அதுல மெசேஜ் வேற போட்டுருச்சு. அதை வச்சு இதுல இதுல ஒரு பெரிய ஹைலைட் என்னன்னா, மைத்திலி எனக்கு அக்காவாமா.
ஆ, நான் அக்கா, நான் தான் அக்கா.
ம்
ஆமா,
ஓ
இல்லடி.
நான் தான் அக்காக்கா. என்னக்கா இல்லைங்கிறீங்க?
அட அந்த புள்ள சும்மா வந்து சொல்லிட்டு போனுச்சு.
இல்ல இல்ல, நான் தான் அக்கா.
ஆஹ் இவ வந்து எனக்கு தங்கச்சி. அந்த புள்ள வந்து சொல்லிட்டு போனது வந்துட்டு அப்படியே பெரிய இதா சொல்லி என்ன அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்களாமா.
ஐயோ முருகா.